வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி செய்திகள் நான் போஸ்ட் பண்ணது 14 ஆகஸ்ட் 2024. CIBIL மற்றும் பிற கிரெடிட் பீரோக்கள் வாடிக்கையாளர்களின் மதிப்பெண்ணை ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் புதுப்பிக்க வேண்டும். ரிசர்வ் வங்கியின் புதிய விதி. வாடிக்கையாளர்களின் கடன் மதிப்பெண்கள் இந்தியாவில் உள்ள கிரெடிட் பீரோ நிறுவனங்களால் ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் புதுப்பிக்க வேண்டும். அதாவது என்ன அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு இது பேங்க்ல கடன் வாங்குறீங்க, லோனை கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறீங்களா, அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா CIBIL இந்த மாதிரி பல நிறுவனங்கள் இருக்குது நம்ம இந்தியாவில். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ரொம்ப ஃபேமஸானது CIBIL. அதனால் நம்ம சிபிலை பற்றியே பேசுவோம். ஸோ CIBIL ஸ்கோருக்கு என்ன பண்ணுவாங்க, அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் 2 நாள் கழித்து, ஐ மீன் கட்ட வேண்டிய தேதியிலேருந்து ஒரு நாள் கழித்து இஎம்ஐ கட்டினாலும் சரி, 2 நாள் கழித்து கட்டினாலும் சரி, நீங்கள் எத்தனை நாள் கழித்து கட்டுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக சிபிலுக்கு அவங்க அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போல்லாம் வந்து பேங்க்கு அந்த கடன் கொடுத்த நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸு, NBFC, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா 30 நாள்லேருந்து 45 நாளைக்குள்ளே அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட்டை ஃபுல்லாகவே நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு CIBIL ரிப்போர்ட்டில் காமிக்கிறதுக்கு ஒரு 45 நாள் அந்த மாதிரி ஆகுது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வேறு ஒரு இடத்துல போய் லோன் வாங்க போகிறீங்கன்னா இது ஒரு நீங்கள் பழைய ரெக்கார்டு தான் அதில் இருக்கும். நீங்கள் எல்லாம் செலுத்தின போகிற ஒரு 1.5 மாதம் 2 மாதம் கழித்து தான் புது ரிப்போர்ட்டே வரும். புரியுதுங்களா? ஆனால் அதனால் சில பிரச்சனைகள்லாம் வாடிக்கையாளர்கள் சந்திக்கிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒவ்வொரு 15 டேஸ் 15 நாளைக்குள்ளேயும் கஸ்டமர் செலுத்துறது அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோரை பற்றி இம்மீடியட்டாக கிரெடிட் ஸ்கோர் கம்பெனிக்கு பீரோவுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதி வந்து ஜனவரி 1, 2025 முதல் அமலுக்கு வருகிறது. அதான் அவர்கள் ஒவ்வொரு மாதமும் 15 மற்றும் இறுதி நாட்களுக்குள் மதிப்பெண்ணை புதுப்பிக்க வேண்டும். கிரெடிட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மற்றும் கிரெடிட் இன்ஃபர்மேஷன் கம்பெனிகள் தங்களின் வசதிக்கு ஏற்ப குறிப்பிட்ட தேதிகளை நிர்ணயம் செய்யலாம். அதன் கீழ் ஒவ்வொரு 15 நாட்களுக்கும் தரவை புதுப்பிக்கலாம். அதாவது என்ன பண்ணலாம்னா 15 நாளுங்கிறது கம்பல்சரி ஆகிப்போச்சு. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம், டேட்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யணும், 15 நாளைக்குள்ளே நீங்கள் இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகள் அல்லது என்பிஎஃப்சிகள், என்பிஎஃப்சிகள்னால் நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனி, வங்கி அல்லாத நிதி நிறுவனம் அப்படின்னு அதுக்கு தமிழில் பேர்.
வாடிக்கையாளர்களின் கிரெடிட் அறிக்கையை சமர்ப்பிக்கப் போகிறார்கள் என்றால், சரிபார்க்க போகிறார்கள் என்றால் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இந்த தகவலை SMS அல்லது மின்னஞ்சல் மூலமாக அனுப்பலாம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுறீங்க ஒரு பேங்குக்கு, இல்லை ஒரு நிதி நிறுவனத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய CIBIL ஸ்கோர் என்னங்கிறத முதல்ல பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தாப்புல தான் CIBIL ரிப்போர்ட்டு பார்ப்பாங்க. அதில் நீங்கள் இதுக்கு முன்னால் கடனை ஒழுங்காக வாங்கி செலுத்திருக்கீங்களா இல்லையா, தவறிட்டீங்களா, இல்லை ஒன் டைம் செட்டில்மெண்ட் ஒரு முறை தீர்த்துட்டு நீங்கள் பண்ணிருக்கீங்களா, அதாவது கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டுக்கு வட்டி தள்ளுபடி வாங்கி கட்டிடுறீங்களா, இந்த மாதிரி எல்லா இதையும் அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் உங்களுக்கு இப்போ இது லோனுக்கு அப்ளை இது அலோவ் பண்ணுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி உங்களுடைய CIBIL ஸ்கோரை நாங்கள் செக் பண்ண போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அது SMS மூலமாகவும் இருக்கலாம், மெயில் மூலமாகவும் இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் பேங்க்கோ அல்லது வங்கியோ அல்லது நிதி நிறுவனமோ வந்து உங்கள் CIBIL ஸ்கோரை செக் பண்ணும்போது 10லேருந்து ஒரு 25 பாயிண்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த இன்னொரு டவுட்டு கேட்கலாம், சார் அப்போ நான் வந்து CIBIL ஸ்கோரு நான் செக் பண்ணால் எனது ஸ்கோரை CIBIL ஸ்கோர் குறையுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையாது. நீங்கள் ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு கூட வேணாலும் நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் CIBIL ஸ்கோரை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இது CIBIL ஸ்கோர் குறையாது. இதை வந்து சாஃப்ட் புல் அப்படின்னு சொல்லுவாங்க. பேங்க்கோ இல்லை ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனோ உங்கள் CIBIL ஸ்கோரை செக் பண்ணால் அதுக்கு வந்து ஹார்ட் புல் அப்படின்னு பேர். HARD hard, PULL புல்னு பேர். கோரிக்கையை நிராகரிப்பதனால காரணத்தை கூறுவதும் அவசியம். நீங்கள் வந்து ஏதாவது பேங்க்கில் லோன் வாங்குனீங்க, அது பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கலைன்னா அதனுடைய காரணத்தை உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணணும். இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் கிரெடிட் பீரோக்கள் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக முழு கிரெடிட் ஸ்கோரையும் வருடத்திற்கு ஒரு முறை இலவசமாக வழங்க வேண்டும். அது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முறையாவது என்ன செய்யணும், உங்களுக்கு இலவசமாக உங்களுடைய CIBIL ஸ்கோரை செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், வாய்ப்பு வழங்கணும். வங்கிகள் மற்றும் NBFCகள் வாடிக்கையாளர் கடனை திருப்பி செலுத்தாவிட்டால் கிரெடிட் பீரோவுக்கு தெரிவிக்கும் முன் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். கடன் வழங்கும் நிறுவனங்கள் SMS மின்னஞ்சல் மூலம் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மேலும் வங்கிகள் மற்றும் கடன் வழங்கும் நிறுவனங்கள் நோடல் அதிகாரிகளை, அதை குறை தீர்க்கும் அதிகாரிகள் பேர் அவங்களுக்கு அவங்க நியமிக்க வேண்டும். கிரெடிட் ஸ்கோர் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்க வேலை செய்வது அவர்களின் கடமை. அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கிரெடிட் ஸ்கோரை வந்து நீங்கள் வந்து இது பண்ணலை, ஒழுங்காக பணம் செலுத்தலை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அதை வந்து நீங்கள் என்ன பண்ண, பேங்க் வந்து என்ன பண்ண போகுதுன்னா உங்கள் CIBIL ஸ்கோரில் அதை என்ன செய்ய போகிறாங்க, அப்டேட் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் ஒழுங்காக ஒரு தொடர்ந்து ஒரு 3 மாதமாக, அதாவது 90 நாள் நீங்கள் பணம் கட்டலை, உங்கள் மாதத்தவணை கட்டலைன்னா 91 நாள் அது செயல்படாத கணக்காகிடும், என்பிஏன்னு ஆகிடும். அப்போ அதை வந்து என்ன செய்வாங்கன்னா இது என்பிஏன்னு சொல்லி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய CIBIL ஸ்கோரு ரொம்ப குறையும். அதனால் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒழுங்காக பணம் கட்டலை, அதனால் நீங்கள் பணத்தை கட்டி நீங்கள் என்ன செய்யுங்க, அதை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துருங்க, ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டுக்காக கொண்டு வந்துருங்க. அதனால் நீங்கள் அப்படி பண்ணலைன்னா நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம், நாங்கள் வந்து CIBIL ஸ்கோரில் உங்கள் CIBIL ஸ்கோரில் நாங்கள் என்ன செய்ய இந்த மாதிரி அப்டேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் உங்களுக்கும் வங்கிக்கும் ஏதாவது ஒரு சில பிரச்சனை வந்திருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன செய்வீங்க, அதை நிவர்த்தி பண்ணால் தான் நான் வந்து இது கட்டுவேன், இஎம்ஐ கட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைமிங்கில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பேங்க்கோ ஃபினான்ஷியல் கம்பெனியோ யார் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து நோடல் ஆஃபீஸர்ஸ், அதாவது வங்கி குறை தீர்க்கும் அதிகாரின்னு பேர், அவங்கள நியமிக்கணும். அவங்கக்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அதை சால்வ் பண்ணணும். அதுக்கு வந்து பேங்கோட கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகார் வந்து 30 நாட்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு புகார் பண்ணுறீங்க அப்படின்னா அது 30 நாட்குள்ள தீர்க்கப்பட வேண்டும். அப்படி தீர்க்கப்படலை அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் 100 ரூபாய் அபராதம் செலுத்தணும். யார்? கிரெடிட் பியூரோ கம்பெனி வாடிக்கையாளருக்கு செலுத்தணும். கடன் வழங்கும் நிறுவனம் கிரெடிட் ஸ்கோர் நிறுவனத்திற்கு தகவல் கொடுக்க 21 நாட்கள் மற்றும் கிரெடிட் பியூரோவுக்கு 9 நாட்கள் கிடைக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பேங்குக்கு வந்து அதாவது கிரெடிட் பியூரோ கம்பெனி CIBIL னு வச்சுங்களேன், அவங்க வந்து இம்மீடியட் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தப்பு அவங்க சைடில் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஒரு எஸ்ன்னு போட வேண்டிய இடத்துல நோன்னு டைப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுங்களேன். அப்போ அவங்க பேரில் உள்ள தப்புனா அதை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே அதை சரி பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த நோவை எடுத்துகிட்டு எஸ்ஸுங்கிற வார்த்தையை போட்டுருவாங்க, இல்லை எஸ்ஸுங்கிற வார்த்தையை எடுத்துகிட்டு நோங்கிற வார்த்தையை போட்டுருவாங்கன்னு வச்சுடுவோம். ஆனால் இது சில தகவல்களை வந்து அவங்களா மாற்ற முடியாது. அது யார்கிட்டேருந்து வரணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க்லேருந்தே சில ஒரு தவறுதலாக ஒரு உங்கள் ரிப்போர்ட்டை அனுப்பியிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்போ இதை வந்து இவங்க சரி பண்ண முடியாது, CIBIL ஆஃபீஸ் வந்து சரி பண்ண முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், திருப்பி அதை வந்து வங்கிக்கு அனுப்பி அந்த வங்கி தான் சரி பண்ணி இவங்களுக்கு அனுப்பணும். அதுக்கு பிறகு தான் என்ன பண்ணுவாங்க, இவங்களால CIBIL ஸ்கோரில் மாற்றம் செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறீங்க, அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா CIBIL ஸ்கோர் வந்து அவங்களுக்கு திருப்பி விடுறாங்க. அவங்க வந்து 21 நாட்களுக்குள்ளே வந்து அது அதாவது நாங்கள் செஞ்சது சரிதான், இல்லை நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு நிவர்த்தி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணும், அவங்க வந்து 21 நாளைக்குள்ளே CIBIL க்கு வந்து இது பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணணும்.
அப்படி இன்ஃபார்ம் பண்ண நாள்லேருந்து 9 நாட்களுக்குள்ளே CIBIL வந்து என்ன பண்ணணும், அதை வந்து சரி பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா வங்கிக்கு 21 நாட்களுக்குள்ளே அந்த இதை செய்யலை அப்படின்னா வங்கி வந்து என்ன செய்யணும், அந்த அபராத தொகை 100 ரூபாய் இருக்குல்ல ஒவ்வொரு நாளைக்கும், அதை வந்து வங்கி செலுத்தணும். இதே இது வங்கி கரெக்டாக 21 நாளுக்குள்ளே அனுப்பி இவங்க கிரெடிட் பீரோ கம்பெனி செய்யலை அப்படின்னா 9 நாளைக்கு பிறகு அவங்களுக்கு 9 நாள் கொடுக்குறாங்க. 9 நாளைக்கு பிறகு அதுக்கப்புறம் அவங்க செய்யலைன்னா அந்த பணத்தை, அந்த ஃபைன் அமௌண்ட்டை கடன் பீரோ தான் என்ன செய்யணும், செலுத்தணும். VELAYUTHAM ASWIN mobile 81 22 41 46 52 8122414652. நண்பா, ஒரு அன்பு வேண்டுகோள், ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.